கிரேஷே அப்படியே லெஃப்ட்டில் இண்டிகிட்ட போட்டு திருப்பு. நீயும் மகளும் திரு லெஃப்ட்டில் இண்டிகிட்ட போட்டு. ஆ பர்றா, திரும்ப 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 கிரேஷே. ஆ ஆ பர்றா, காது கேட்கும். ஆ அப்போ திரும்பு, சடனாக திரும்பு. ஆ அப்படியே எல்லாம் இந்த பக்கம் இங்கிட்டு போவேணாம், கிட்டே திரும்புங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நம்ம சின்ன வாண்டகை 4 பேர்த்தையும் அவங்க வீட்டில் விட்டாச்சுங்க. சாரி 3 பேர். அவன் ஏற்கனவே வீட்டில் தான் இருக்கான். எல்லாம் ஏன்னா வெயில், சரியான வெயில் அடிக்குது, காற்று அடிக்குன்னு பார்க்குறேன். 4 மணிக்கு மேலே தாங்க ஆடி காற்று அடிக்குது. அது வரைக்கும் இடையில அடிக்க மாட்டேங்குது. அதனால் வீட்டில் நல்லா பசங்க வீட்டில் தோட்டத்தில் புல் கிடக்கு. அதனால் அதை அப்படியே போட்டு கொஞ்ச நாள் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வெயில் குறையும். ஆனால் நேற்று நல்ல மழை மேலே இறங்கி சார லைட்டாக விழுந்துச்சுங்க. சாயந்தரம் ஒரு 7 மணிக்கிட்ட. ஆனால் தெரிஞ்சு மழை வரும்னு தான் நினச்சேன். பார்ப்போம், மேகம் கட்டுதுங்க. இந்த வாரம் கடைசி இல்லாட்டி அடுத்த வாரத்தில் கூட மழை ஏதாவது பெய்யலாம்னு நம்பிக்கை. வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். போகிறா பெண் கோயின்னு தெரியாம மாதிரியே போகிறவர். பெண் coin, பெண் coin, how are you? நன்றி நில்லு ஆத்தே எஸ்கேப் ஆயிரு. நிறைய விட்டுட்டு பரவாயில்ல, தன்னால் மேய்ச்சி பழகிட்டாங்க. நிறைய அப்படியே நிறைய கூட திரிவா. அவள் காண அவள் பசியில் எங்கே திரிறாளோ கழட்டி விட்டுருவா. மறு நேரத்தை வருவா. போயிட்டே போயிட்டே இந்தரா இதை கடிச்சு சீக்கிரம் ஊத்துனப்பு. ஆளே இப்போ பயவில்ல, கொஞ்சம் சும்மா லைட்டாக தேடுறா. எப்படி இருந்தால் முகம் மாறியே போச்சுங்க. சின்ன பிள்ளைலேருந்து வெயில் மொதல் ஒத்துக்கல பயவில்லைக்கு, இப்போ தான் லைட்டாக ஒத்துக்கிருச்சு. கரெக்டாக 11 மணிக்கு வந்து சீட்டை பிடிச்சிடுறீங்க. ஆ காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கு வருதா பாரு. என்னமோ கூப்பிட்டு பேசுதுங்க முட்டை மட்டையில். யா அத்தை இது எந்த பாய்ந்து ஓடுற ஆள் பார்க்க பல்காக இருக்க இந்த ஓட்டம் ஓடுறியே. எல்லா மாடும் கரெக்டாக அந்தந்த மரத்தூருக்குள்ள தாங்க நிற்கிது. 4-5 மாடுகள் எல்லாமே. அவ்வளோதான். இன்னும் மேயாதுங்க. வெயில் ஏறிச்சுன்னா வெளியே ஏறாது. இரு வாரேன் முத்தலை. இந்தா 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 தின்னு. வரவங்க மாயக்கா வரவங்களும் எடுத்து தின்னு தின்னு. அவன் வந்துட்டானா அப்படித்தான். இந்தா வருதுங்க நம்ம பங்காளி. ஏ பங்காளி பங்காளி எப்படி இருக்கா? 2 பேர் வரீங்க. ஆ யான்த்த அங்கே காணான்னு தேடிக்கிருக்காங்க. நான் எங்கிட்டு இருக்கனே உதய் ரெண்டு கண்டுபிடி வருது. 10 ரூபா ஓடு ஓடு. ஆ இப்போ சவுண்டு விட்றாங்க. ஓடு ஓடு வா. என்ன எங்கிட்ட திரும்பி போகிற? என்ன உள்ள முள்ளுக்குள்ளே சிக்கிக்கிட்டியா அப்படி சொல்லு. அதான் என்னடான்னு பார்க்குறேன். பையவில் வெளியே வர மாட்டா அப்படி நிற்கிது. இங்கெங்கேயோ கொடுத்து சிக்கி நிற்கிறீங்க. ஆ கயிறோடு விட்டா அப்போ தாங்க பிரச்சனை. ஆனால் கயிறில் முட்டா கையில் சிக்காது. போ எடுத்தாச்சு போ ஓடு. நீ நல்லா கொண்ட பங்காளி. நான் பங்காளி நீ தான் புதுசாக இருக்க. உன்னை இது வரைக்கும் பார்த்து போ கூப்பிடுது. உன் ஃப்ரெண்டு கூப்பிடுது பாரு. பரவாயில்லையே வா போ ஓடு கூப்பிடுது. எங்கிட்ட கத்துறீங்க? அதுக்குள்ளே வெளியே போயிட்டேன். வயக்காடு போயிட்டீங்களா? அதான் நான் பார்த்தேன். கொஞ்சம் அசந்தக்குள்ளே நீங்கள் ஓடிடுவீங்களே. வேகமாக போகிறீங்க. நெத்து கித்து வரக்க போயிட்டாங்களோ? ஆத்தாடி ஆத்தா 20 பேருக்கு மேலே வந்து நின்ட்டாங்க. நான் தான் பார்க்கலையா? அங்கே சாசா கத்துறா யாத்தே எப்பே எம்மா வாமா எல்லாம் ஓடுறாங்கம்மான்னு. பயப்பட இப்போ நல்லா சவுண்டு பாட்டியாக இருக்குங்க. ஏதாவது கூட்டத்துலேருந்து ஆடு பிரிஞ்சாலும் சரி, பயவுள்ள யாராவது இது கூட்டத்துக்குள்ளே வந்தாலும் சரி, கரெக்டாக கத்திடுவாங்க. அதில் கொஞ்சம் விவரமாக தான் இருக்கா. சாசா உனக்கு கொஞ்சம் அறிவு நல்லா வேலை செய்யுது. பயப்படா பயப்படா பயப்படா. நேற்று வீட்டுக்கு போகல செம்பரியாடு கூட்டத்துலேருந்து மலிச்சு மலிச்சு ஒரு மானு தவிக்கிட்டே போச்சு. நம்ம புளிய மரம் ஹைட்டில் இருந்துச்சு. கலர் வந்து சாம்பல் நிற கலரில் இருந்துச்சு. மற்ற மாடெலாம் தனியாக ஓடிச்சு. இது ஒன்று மட்டும் செம்பரியாடு கொடுத்து இருக்கிற செம்பரியாட்டில் பறக்க விட்டுருச்சுங்க. செம்பரியாட்டில் பார்க்குது யாரும் அது வேட்டுக்கிற வாசியாக இருக்காண்டா, கொம்பு இல்லாததுக்கு மொட்டையாக இருக்கனால பையன் ஊற்று ஊற்று பார்க்குது. ஆனால் கூட்டத்தை கூடி கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. நான் அப்புறம் ஆடு கிட்ட போய் அப்புறம் நம்ம விளையாடு கூட வந்துச்சு. அப்புறம் தவி ஓடி போச்சுங்க. இந்த அந்த முழுக்குள்ள தாங்க ஓடியே போச்சு. சாம்பல் கலர் அது ஒரு புளிமான கலரில் இருந்துச்சுங்க. பூச்சே தண்ணி இப்போல்லாம் திறந்து விட முடியாது. தண்ணியெல்லாம் ஒரு 2 மணிக்கு மேலே ஆகட்டும். பாதி குடிக்கிறீங்க பாதி குடிக்காமல் இருக்கீங்க. கொஞ்ச நேரம் மேயட்டும். மேய்ஞ்சாதான் கொஞ்சம் தண்ணி தாக எடுக்கும். எனக்கு வீட்டில் குடிச்சி அது கூட தண்ணி தாகம் வந்துருச்சா பயலுக்கே. பூச்சே தண்ணி இல்லை பூச்சே, ஓட்டுனாத்தான் தண்ணி கிடையாது. இரு இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணு. மாயக்கா உன் மகளை காணும் தேடினியா? ஆ கூட்டத்தோர வரல பார்க்கல. என்ன தலை தலை ஆட்டு பார்க்குறதே வித்தியாசமாக பார்ப்பான். நம்ம மைக் செட் மாயக்கா வீட்டில் இருக்கா. நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இரு, நீ கச்சா இல்லை கத்திக்கிட்டே இருப்பீங்க. நான் போயிட்டு பர்றா பசங்க பர்றா, ஒன்றும் மேலாம்டா, சாயந்தரம் மேலாம்டா, தூங்குடா, எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்கடா. ஓ மகனை கூடவே வச்சிருக்காப்பா பயவுல. வீட்டில் இவனை தனியாக மாற்றி கட்டணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கா கத்துறா. என் மகனை என்கிட்ட கொண்டு போய் விற்றுருவானோ, உன் மேலே பாசமாக இருக்கா. இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கால் இதாக இருந்துச்சுங்க. இன்னும் கால் ஊண்ட மாட்டேன்றான். நேற்று மருந்து போட்டேன். நானும் அப்பா வந்து எண்ணி எண்ணி பார்க்குறேன், என்னடா 3 குட்டி குறையுது, எதுவும் நம்ம வரும்போது எங்கே கம்பாக்குள்ள விட்டுட்டுமோன்னு பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா நம்ம மயக்கம்மாக்க அந்த அதை அந்த கவுண்டிங்கை சேர்த்துக்கிட்டே இருக்கிறனால முக்கியமானா விட்டுட்டோன்னா ஆஹா யோசித்து பார்க்குறேன். அங்கே விட்டு போனோம் அங்கே விட்டு போனோன்னு பயவுல எல்லாத்தையும் வீட்டில் விட்டதை மறந்து வச்சு எல்லாம் ஒரு கவுண்டிங்கில் இருக்காங்க. அங்கே ஒரு தூரத்தில் ஒரு 3 பேர் நிற்கிறாங்க. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்க. அப்புறம் கத்தி ஓடியாருவாங்க. அவங்க இன்றைக்கி திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க போல, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்கப்பா. நல்லா மேய்ஞ்சிட்டு வரட்டும். நரி நரி குள்ள நரி குள்ள நரி குள்ள நரி காது தான் டிசைனாக இருக்குங்க. ஓடு போ கூட போய் நெத்த பறக்கிட்டு வாங்க. நானும் எங்கெங்கேயோ வேறு எல்லா இடத்துலையும் மேய்ச்சல் தேடி பார்க்குறேன், எங்கேயும் அமைய மாட்டேங்குதுங்க. எல்லாரும் இந்த ஒரு சில இடத்துல அங்கிட்டு ரோட்டு பக்கத்தில் மிளகா காடு அலையுது. அதனால் ரெண்டு ரெண்டு பேராக பற்றி போய் ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் தாண்டி போய் அங்கிட்டு மேய்க்கிறாங்க. நம்ம ஒரு ஆள் அங்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் 2-3 காடு அழியுது. இந்த ஒரு வாரத்தில் அழிஞ்சிருவாங்க. எல்லாம் அழிஞ்சு இப்போ திருப்பி வந்தால் கம்மாக்குள்ளே தான் வரணும். நானும் எங்கிட்ட அங்கிட்டு பார்க்குறேன், ஒன்றும் அமையலை. பக்கத்து ஊர் போகலான்னு பார்க்குறேன். அங்கே எங்கள் அம்மா தான் இப்படி இருக்குன்னா பக்கத்து அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் மேய்ச்சல் குறைஞ்சி வச்சு மழை பெஞ்சா தாங்க உண்டு. மழை பெய்யலாட்டி வேறு மேய்ச்சல். நானும் தான் இந்த பக்கம்லாம் கேட்டு பார்த்தேன், இங்கிட்டு எந்த மேய்ச்சல் இல்லை. செம்பியாட்டுக்காரங்களாம் வேறு ஏரியா பக்கம் போயிட்டாங்க. வெளியே இருக்க கொடியெல்லாம் காலி பண்ணிட்டாங்கப்பா. நெருக்கி அடித்து காலி ஆயிடுச்சு. உள்ளே காமிச்சேம்பாரு ஒரு முந்தானத்து, அந்த கொடி தான் கிடக்கு. இருக்கிற கொடியெல்லாம் நான் இந்த ஒரு வாரத்தில் காலி பண்ணிடுவாங்க போல பையங்க. பழுனே பழுனே தண்ணி தாக எடுத்துருச்சா? தண்ணி குடிக்க போகுமா? ஆ தொழுனே பார்க்குறா அவர் வித்தியாசமாக. என்ன பழுனே, என் கையில் எதுவுமே இல்லை பழுனே, ஒன்றும் இல்லை. இருந்தால் அதை குடிப்பேன். முடிய முடிய ஜப்பான் தண்ணி இந்த இப்போ தான் எடுத்து விட்ருக்கேன். வா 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 வா, தண்ணி கொஞ்சம் நல்ல தண்ணியாக மாறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணு. அழுக்கு தண்ணியாக போகுது. வாடியே பயப்படுறா அவர். வாடி ஒன்றும் செய்ய மாட்டேன், தண்ணி உங்களுக்கு தண்ணி எடுத்து விட்றேன். அத்தையா கடிக்க போகுது அத்தை.
வாங்க, என்ன பயமில்ல, ஒன்றும் இல்லை, வா. இந்த இருக்கு ஒரு இங்கிட்டு வா, இந்த பழத்தில் வா. வாய்க்கால குடிக்கிற மாதிரி இருக்குது. முடிய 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 வரல வரல வர. தண்ணி எங்கே அடிக்குது, எங்கே நிற்கிற? ஆ யாடா பய உள்ள நண்டு மகளே, ஏன் யாத்தே நிரூபிக்கிறான் நண்டு மகளன்ட்டு. அந்த இருக்கு தண்ணி அங்கே ஓடி சந்தோஷம். போடா பலூன் பாண்டி, தண்ணியை குடியா போடா. ஓடியா ஓடியா முத்தலகே, ஏ யாத்தே ஓடியா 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 ஓடி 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 ஓடியா தண்ணியை குடிக்க. தண்ணியை குடிக்கிறா குடிச்சிக்க. போ போ பொறுமையாக குடி, தண்ணி நல்லா கிடக்கு. ஓடியா ஓடியா ஓடி முத்தலகே, ஓடி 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 முத்தலகே ஓடு. ஆ அந்த வாய்க்கால போ, அங்கே தான் இருக்குது தண்ணி. போ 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 போ, அந்த குடிக்கிறாங்க இவர். வாடா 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 வா, வரேன் வாடா. வாங்க மாப்பிள்ள, புது மாப்பிள்ள. மாப்பிள்ள என்ன தண்ணி எதுவும் வேணாமா உங்களுக்கு? ஆ தண்ணி தாக எடுக்கலையா? அதான் பயப்படாத, அசால்ட்டாக தெரியான். இவங்களுக்கு அதான் தண்ணி தாக எடுக்குது. குடிச்சிக்க போய் குடிச்சிக்க. டோக்கியோ ஓடி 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 தண்ணியை குடி, தண்ணி நல்லா இருக்குது, அங்கே வரைக்கும் போகுது. நல்லா பொறுமையாக குடி. வா சாசா, இன்னும் பாதி வேறு காணோம், பெரிய குரூப்லாம் காணோம். கொமரி பிள்ளை தான் அதிகம் வந்திருக்கு, இளந்தாறு பிள்ளை தான் வந்திருக்கீங்க. கடா அவங்கள காணோம். ஓடி ஓடி வேமா ஓடியா மாமா, தண்ணி குடிக்க போமா கூப்பிட்றா அவர். ஓடு பெண் குயின் போ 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 வா வா. சிலுக்கை ஓடியா சிலுக்கை. குதிரை பாண்டி மேம் ஓடுறா, விடு விடு ஓட வேணாம்மா. சிலுக்கே மேம் ஓடி போய் தண்ணியை குடி குடிக்க போங்க. நல்ல வேலை கரண்ட் இருக்குங்க. நான் கூட கரண்ட் இல்லைன்னு நினச்சேன். நம்ம தலைவன் நிக்கோலோ டெஸ்லாக்கு தான் சல்யூட் அடிக்கணுங்க. அவர் தான் மோட்டரை கண்டுபிடிச்சாப்புல. இன்றைக்கி அவங்ககிட்ட இல்லாட்டி நம்ம இன்னும் நம்ம அந்த காலத்துல கமல தண்ணியில் இறச்சிட்டு விவசாயம் பண்ணி அதை இன்றைக்கி வளர்ந்து அதை அறுவடை பண்ணி அதை விற்று நம்ம காசாக்கி என்றைக்கி நம்ம வருது. நான் தலைவன் நிக்கோலோ டெஸ்லா அவரால் தான் இன்றைக்கி மோட்டர் கண்டுபிடிச்சி இந்த நேரத்தில் அவருக்கு தான் நம்ம ஒரு செலவு வச்சிடணும். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி, அவரால் தான் நம்ம பசங்க இன்னைக்கு தண்ணி குடிச்சிருக்காங்க. ரோசக்காரி ரோசியா ஓடி தண்ணி குடிக்க போயிட்டாங்க. உன் ஜோடியெல்லாம் ஓடி போச்சு, போய் தண்ணியை குடி போ. அவங்கள என்ன வர பெரிய ஆடு எதுவுமே என்ன வரல. மோனிகா ஒருத்தி வாரா பாரு. ஐயோ எல்லாரும் தாத்தே ஆத்தே தப்பா பாரு, எல்லாம் குடி போய் விட்டு குடிச்சு விட்டாங்க போ. சொல்லாமல் போயிட்டீங்களாடா, நல்லா இருப்பீங்களா? ஓரி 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 இப்போ வாய்க்கால பாரு, ஒரு ஓட முடியல போய் வலிக்கு. அடா தெனாவட்டுங்களா, என்னங்கள்ல உள்ள இங்கே தான் இருக்கீங்களா? வா உசுரை கொடுத்து கத்திக்கிருக்க ஒருத்தர் வரமாட்டேங்க. மாயக்கா தண்ணி வேணாமா? விட்டு கருத்தவனா கருத்தே கருத்து சோறுத்தே மாமா கூட நின்று உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறியா? வாங்க ஓடி ஓடி ஓடி. குட்டியம்மா காலையில் கம்மா தண்ணி தேடினே இல்லை, ஏன் தண்ணி போ, தண்ணி இருக்கே குட்டியம்மா. காது இதெல்லாம் காது கேட்குது, சில நேரத்தில் அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. பலூன் பாய்ஸ் வாங்க ஓடியா வெளியே ஓடி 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 ஓடியா ஓடியா வா வா வெளியே வா. பூச்சே தண்ணி கட்டையா வா ஓடியா பூச்சே வா காக்கா பூச்சே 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 தண்ணி கட்டையில் போ பூச்சே. அசால்ட்டாக திருற தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் போய் ஒரு நேரத்துக்கு படுங்க. கொஞ்சம் நேரம் வெயில் நல்லா அடிக்குது, நல்லா காற்றடிக்க மாட்டேங்குது. பூச்சி வா பூச்சி, நம்பிக்கை இல்லாமல் இருக்கா, தண்ணி இல்லை நினச்சிக்கிருக்க. போ தண்ணியாக குடி போ. அந்த குடிக்கிறாங்க ஓடு ஓடு ஓடு. தண்ணி குடிச்சா போய் தூங்குவீங்களா? நிற்க மாட்டேங்க ஒரு இடத்துல, என்னை சாப்பிட விட மாட்டேங்க இவ்வளோ நல்லா தெரியுது உங்களால். போய் அவங்க எப்படி நல்லா நீங்கள் கரெக்டாக சீட்டை பிடிச்சி படுத்துருக்காங்க. வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருக்கீங்க, ஒரு தூக்கம் போட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். போவாங்களா? நீ எங்கிட்ட வர்றா ஊறா ஊறா எந்த முதல் போடா போய் படுங்க ஆளுக்கு ஒரு இடத்துல போய் இப்படி படுத்துருக்காங்க பார்த்தியா? அவன் கரெக்டாக தண்ணியை குடிச்சானே எப்போ தூங்குவேன்னு இருக்காங்க. பையன் உங்களுக்கு அப்படியே கையால் சும்மா இருக்க மாட்டேங்குது. அங்கே ஒருத்தி வரா அவர் இந்த மூலியம்மா அவ அப்படி தங்க அப்படியே பாத சக்கரம் வந்தவ எங்கள் செங்கோட்டை கடிச்சு அப்படியே கடிச்சே வச்சுங்க பயவில்லையா. ஊற ஊற ஊறா வேட்டையா தள்ளி போடா தருக்குங்க. அதுக்குள்ளே தான் அங்கே இருக்குது. ஆத்தரி ஆத்தம் நல்லா ஒரு கூடு கட்டி அழகாக இருக்குது. எத்தனை இருக்குது தருக்கு வருங்க. இதுக்குள்ளே தாங்க இருக்குது. தெளிவாடே இந்த பக்கம் செங்கோட்டை வேலை இருக்குது. அப்புறம் கத்திக்கிருப்பீங்க. கரடி கரடி வா பொழுது ரெண்டு பேருக்கு வா. அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த கேப்பில் நீங்கள் ஆளுக்கு ஒன்று இதை எடுத்துக்குங்க. பார்த்தாங்கன்னா கொண்டுருவாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டால் உடம்புங்களுக்கு நல்லது. நல்லா தின்னுக்க. பாரு தடி ஆத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ? இந்த அளவுக்கு இதாக இருக்குப்பா. அப்போ தான் விரும்பி அதான் டைனோசர் எப்போ பார்த்தாலும் எக்கு போட்டுக்கிட்டே திருறா. தின்னு நல்லா தின்னு தின்னு உடம்ப தேத்துங்க சீக்கிரம். எளிய மோன்ட்டா ஏ எனக்கும் குர்ரா வாத்தியாரே இருந்து வரேன் இந்தா வந்து வாங்கிக்க. ரெடியாக எளிய வாங்கிறத பார்த்துட்டான். எளியம்மா இந்தா எலி தூக்கி போகிறேன். கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணிக்க எடுத்துக்க. அங்கிட்டு ஸ்கைப்பால் வந்துருச்சு. வரிசையாக வந்துட்டான். இப்போ மோப்பம் பிடிச்சி வந்துடுவான். இப்போ இரு ஸ்கைப்பால் உனக்கு இரு ஏதாவது ஒன்று பிடிச்சி தரேன். இந்தா ஆளுக்கு ஒன்று. ஆத்தரி ஆத்தா மொத்தமாக எடுத்துக்கிறவா. அவன் எப்படி ஆள் நண்டு ஏய் ஆத்தை நடுத்து நண்டு வந்துருச்சு. நண்டுக்கு இல்லாததா நண்டே இந்த நண்டே தூக்கி போகிறேன். கேட்ச் பிடி. இந்த எடுத்துக்க இரு இன்னும் போடுறேன். இந்த உனக்கு ஃபுல்லாகவே போடுறேன். எடுத்துக்க எடுத்துக்க ஆளுக்கு எடுத்துக்க எடுத்துக்க. ஆத்தையே கேட்க போகிறேன். பையன் உள்ள இப்போ தான் படுத்திருக்கேன். இவனுக்கு தொட்டு வைக்கணும். தொட்டு வச்சா தான் கால் புண்ணு ஆறும். நானும் தொடர்ந்து 3 நாள் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏய் உனக்கு இல்லை தளிக்க, உன் மகனுக்கு இறா சேதர்றா இறா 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 எல்லாரும் தாண்டா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வச்சாச்சு. ஆனால் இவன் படுக்கணும். காலை தூக்கிட்டே இருந்தேன்னா மொத்தம் திருப்பி ஆறாது. இட்டு வா வா எங்கிட்டா இருக்கா? மாடு வருதுடா தள்ளி வாடா. எங்கிட்டா இருக்கியா? ஆளை காண கத்தினியா எங்கிட்ட தனியாக நின்றுட்டான் போல பைப்புல. வா வா மற்ற ஆடுகளாம் உள்ளே நிற்கிது. மாடு இப்படி தனியாக போயிடுச்சுங்க. உனக்கு காணாம டைனோசர் மகனை கூட தான் வந்தேன். அதுக்குள்ளே எங்கிட்ட போயிட்டியா? எங்கிட்ட தான் வந்தேன். ஆளை காணாமே பயவில்லையே. வா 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 ஓடியா வா வா ஓடியா பாபி ஓடியா ஓடி நெத்து கிடக்கு. ஓடியா ஓடி ஓடியா உள்ள சின்ன வலிச்சு மொதல் வந்துட்டா. இந்த வரைக்கும் அப்புறம் ரிலீஸாக இருந்திருக்கா. நெத்து நிறையா கிடக்குங்க. எந்த செம்பரியாடு வெள்ளாடு வெள்ளாடு ஓடி ஓடி ஓடியா இந்தா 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 ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடச்சாலே பெரிய அதிசயம் தான். வாங்கடா நல்லா காஞ்ச ஓனத்து ஒரு ஓடியா ஓடி ஓடியா நடக்க மாட்டாப்புல வராங்க. ஒரு முந்தி திம்பாங்களா வேட்டே என்ன வேட்டே எவ்வளோ ஸ்லோவாக வந்துருக்கா. ஓடு பேட்டே ஊற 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 ஊர். நம்ம நெத்தி போட்டு இருக்கா ஒரு இதுக்குள்ளே கிடக்கு ஒரு நெத்து. ஆத்தாடி நல்லா ஓட்ட ஓட்டா கிடக்குங்க. இந்த ஒரு மரத்தில் போட்டு கிடக்கு. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. என்கிட்ட முந்தி வந்தவங்க ரெண்டு பேர் ரவன் ரவன் அடிக்கிற மாதிரி நம்ம கருப்பசாமி ஒன்று ஒன்றா எடுத்தாலும் பரவாயில்ல எல்லாரும் வரலாம் கூட மாட்டேன். இவங்க வர மாட்டாங்களே. அண்ணனடா போட்டுக்கு வராங்க இவர். வாங்கடா வெளியே வாடா வா வா வாங்க வெளியே வாங்க போ. நெத்து தின்ட்டீங்க நல்லா தின்ட்டீங்க. இந்த விட்டா முழுக்குள்ளே போவீங்க. வாங்க கம்மாக்குள்ளே போய் பட்டாயிரம் கடிப்போம். போதும் இது வரைக்கும் வாய்க்காடுக்கு அவ்வளோதான். டைம் முடிஞ்சு டைம் அவுட்டு. வா போகலாம். ஓடி ஓடி பணம் நடைய கட்டு நடைய கட்டு ஓடியா நரி வா ஓடியா கம்மாக்குள்ளே போகணும். எதுக்கு இதில் சண்டை போட்டு வாய் கட்டாமல் குடிச்சிக்கிறீங்க? போங்க அதில் போய் குடிங்க. தண்ணி இருக்குது. அப்போ அதை ஓட்டி விட்டு என்ன தண்ணி உரியாமல் இருக்குங்க. போய் குடிச்சிக்கலாம். வீட்டுக்கு போகிறதுல ஒரே இதாக குடிச்சிட்டு பட்டை கடிக்கணும். அப்புறம் வீட்டுக்கு தான் அடுத்த தண்ணி சாயந்தரம் 6 மணிக்கு. இது ஒரு நான் ஒரு லைட்டாக ஒரு முன் பசி அடிச்சுக்க. பா பா டைனோஸே வேறு உள்ளே போ போ. நான் முள்ள ரெண்டு உப்பு கடிக்க போங்க. விட்டால் வீட்டுக்கு ஓடி போயிடுவேன். நீ எல்லாம் மொதலாக இருக்க, போய் கடி, இதுக்குள்ளேயே கடி. இன்றைக்கி நம்ம பசங்க தண்ணியை குடிச்சு குடிச்சே வகுத்து நிப்பிட்டாங்க. எங்கிட்ட வரும்போது ஒரு தண்ணி, அப்போ அதை போகும்போது தண்ணி. என்றைக்கு இந்த அளவு குடிக்க மாட்டாங்க. என்ன ரெண்டு தடவை கோமியம் பெஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் திருப்பி வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும் நைட்டு. அப்புறம் 8 மணிக்கு அப்புறம் அந்த சின்ன குட்டிகளே எழுந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே போகணும். 6:30 வரைக்கும் இங்கனே மேய்ச்சிட்டு லைட்டாக நல்லா மசாங்கிற வரைக்கும் இங்கனே கிடந்துட்டு அப்புறம் போய்க்கிறனுங்க. ஏன்னா அப்புறம் வீட்டுக்கு போனாங்க அப்போ பசி தாங்காமல் அங்கிட்டு கத்திடுவாங்க. நான் வரேன்டா, நான் வரேன், எவன்டா தண்ணி குடிக்கிறவேன்? ஹேய் பொம்மா சப்பானே, அங்கே தண்ணி எப்படி தண்ணி இருந்துச்சு? தங்க தண்ணி இருந்துச்சு. தண்ணி பார்க்குற நம்ம தண்ணியாக பார்த்துருது, எவ்வளோ பச்சை கலரில் இருக்குது. ஆ இது எவ்வாறு மோசமாக இருக்குது, சேறு தண்ணியாக இருக்குது. ஊரா டோக்கியோ டோக்கியோ அங்கே குடிக்க விழுந்துடாதா, பார்த்து போ. தண்ணி அங்கே குடிக்கிறானா குடிக்க மாட்டேறான், இங்கே வந்து இது குடிக்கிறாங்க. ஏ நீ மாடா டைனோசர் மகனே, ஊர்றா ஊர்றா புட்டியா, ஓடு, ஒன்றும் குடிக்கக்கூடாது, ஓடு ஓடு. தண்ணியாவா இருக்குது? ஆ ஓடுடா, தண்ணியை லைட்டாக அங்கே குடிக்கிறான்டா. இது ஒரு வாய் வச்சுட்டு போகிறீங்க குட்டியம்மா, நீ தான் சொல்ல முடியாது, குடிச்சிருவ, வகுத்து சேராது குட்டியம்மா, அப்புறம் பார்த்துக்க பேதி வந்துடும். ஓடு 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 ஓடு, ஏர் ஏர் ஏர், அவ்வளோதான். போய் அவங்ககிட்ட போய் ரெண்டு பட்டறை கடிங்க. சரி நண்பா, இனிமேல் நம்ம ஆடுகளுக்கு இனிமேல் நைட்டு இற கட்டணுங்க. ஏன்னா மேய்ச்சல் சுத்தமாக குறைஞ்சி போச்சு வேறு எங்கனையா. ஏன்னா போய் அரை வயிறோட படுத்துருவாங்க. நம்ம இன்றைக்கி தான் அந்த பாசி பயிர் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் பயிரெல்லாம் பறக்கிறோம். இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்துக்குள்ளே பறக்கிடுவோம். ஒரு பறக்கு தான் பறக்குவோம். அப்படியே பறக்கிட்டு ஃபுல்லாக பறக்கிட்டு அப்படியே செடியோட பிடிங்கி பிடிங்கி வேரோட பிடிங்கி பிடிங்கி டெய்லியும் இப்போ போய் கட்ட மாட்டோம். ஆடு மேய்ச்ச பண்ணி நல்லா ஒரு போய் ஒரு தூக்கத்தை போட்டு 7-8 மணிக்கு மேலே கட்டி விட்டுருது. அப்படியே கட்டிட்டு தின்றுக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு தின்ட்டு ஒரு மணி நேரத்தில் காலி பண்ணுறோம். தின்ட்டு தண்ணியை குடிக்க வேண்டியது. அது ஒரு மேட்சை அப்படியே ஆசைப்பட்டுக்கிட்டே திரிவாங்க. அதை தான் செய்ய போகிறோம். ஏன்னா இன்னிலேருந்து பறக்கிட்டு இதை பறக்கணும், வைய பயிர் பறக்கணும். அடுத்து பெரிய தட்டாம் பயிர் இருக்குது, நான் அன்னைக்கு காமிச்ச பயிர் அந்த ஒன்று. அது ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு 20 நாளைக்கு வரும். இது வச்சு ஒரு மாதம் ஓட்டலாம். ஆடி மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஓட்டலாம். எனக்கு தெரிஞ்சு அதான் இப்போதைக்கு நைட்டு கையேற. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, லைக்காக பண்ணிருக்கா. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவா. வேறு மூஞ்சி சேர்த்து வெயில் அடிக்குது, 5 தான் ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் நிப்பாட்டலன்னு பார்க்குறேன். இவங்களுக்கு இந்த தண்ணியை குடிச்ச ஒரு நிமிஷத்தில் கிளம்புறாங்க. போய் அங்கே போய் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி மட்டைக்கு நிப்பாட்டுங்க. இன்னும் 1.5 மணி நேரம் மனசார மேய்க்கிறேங்க. அது வரைக்கும் நான் வீட்டுக்கு விட மாட்டேன். இன்றைக்கி பசங்க விடவே கூடாது. சரி ரைட் பாப்பா, பாய் நண்பர்களே. இங்கிட்டு பாருங்க, அப்படியே அந்த நேற்று அதில் முள்ளுக்குள்ளே மேய்ச்சாங்க இல்லை, அந்த முள்ளெல்லாம் தீ வச்சு விட்டாங்க. அது மட்டும் பிடிக்குது. அங்கிட்டு ஒரு பக்கம் பிடிச்சா இங்கிட்டு இங்கிட்டு யாரோ ஒரு பக்கம் வச்சு இங்கிட்டு கெரா பக்கம்லாம் யாரோ வச்சு விட்டாங்க. இந்த கெராயெல்லாம் பிடிச்சி போகுது. ஏ யாத்தே, விடியறக்குள்ளே ஏதாவது லைட்டாக ஒரு சாரல் கீரல் வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு விடியறக்குள்ளே காலியாக இருங்க, அடித்து நெருக்கி போகுது. யார் வச்சு விட்டான்னு தெரியல, பரவிக்கிட்டே வந்துச்சு. அதுவும் காற்றடிக்கிற டைம் இந்த வந்துச்சு வருங்க. ஆ அங்கே வந்துருச்சு, அங்கிட்டு வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, கொழுந்து விட்டு பிடிக்குது. அடடடடா, நல்லா கராவலாக இருந்துச்சு, நெருக்க பிடிச்சிச்சு. ஆத்தாடி ஆத்தா, சீக்கிரம் பரவிக்கிட்டே வருதுங்க. அப்படியே பிடிச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் காலியாக போகும். எனக்கு தெரிஞ்ச பனி கினி நைட்டு விழுந்தா தான் இதெல்லாம் ஆஃப் ஆகும். பாருங்க, ஓத்தடி ஆத்தா, நம்ம காலெல்லாம் மிதிச்சு இதை அமர்த்தவே முடியாது. ஏன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. காற்றடிக்குது பாருங்க, கூடிடுச்சு கூடிடுச்சு. ஓத்தி பாருங்க, உங்களுக்கு சத்தத்தை பாருங்க எப்படி இருக்கு.
ஊற்றி அனலாக கொதிக்குதுங்க. இடத்துல அப்படியே நிற்க முடியாது. போனால் கிட்டே இருப்போம், நம்ம உடம்பே கிட்டே இருக்க தள்ளியே நிற்கணும். அப்படியே பிடிச்சி போகுது. இந்த அக்கட்டில் நிறையா பிடிச்சிச்சுங்க. ஆஹா, அதெல்லாம் மதியம் பிடிச்சி அமர்ந்துச்சுங்க. பரவாயில்லைங்க. இப்படியே இதோட இந்த பாதையோடு அமர்ந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். இதுக்கு இங்கிட்டு வராமல் இருந்தால் சரிதான். கொஞ்சம் கொஞ்சமாக அமர்ந்துருச்சுங்க. அதுவா அதை பாதை தாண்டி அங்கிட்டே போயிடுச்சு. நல்லது. நான் கூட இங்கிட்டு வரும்னு நினச்சேன், வரலை. நம்ம பசங்க வேறு கிட்ட வந்து பார்க்குறாங்க, என்னடா தீ எரியுதுன்ட்டு. எங்கிட்ட யாரும் வராங்க. நல்லா கங்கா அண்ணதாக இருக்குது. இப்போதான் லைட்டாக பிடிச்சி அமருது கொஞ்சம். வராத ஜெசிகா பார்க்குறா, எப்பட்டா தீயை வச்சு விட்டது. நல்லா அவளை கறி குதிரை அங்கிட்டு வராத. எட்டி எட்டி பார்க்குறேன். பாபி இங்கிட்ட என்ன இருக்க? ஒன்றும் இல்லைங்க, இங்கே என்ன நெத்தா இருக்க? ஏ அத்தை எங்கிட்ட தீ கறி போச்சு. அதோட அமர்ந்துருச்சுங்க. அதோட லைட்டு வா. திரும்ப திரும்ப திரும்படா, அங்கிட்டு ஒன்றும் இல்லைடா, திரும்பங்கடா, வீட்டுக்கு போகமுடா, டைம் ஆச்சுடா, மணி 6 ஆச்சு, திரும்புடா. ஏய் நண்டு பேரம் பேத்திங்களா, உங்கள் வாரு தீ எப்படி பிடிச்சி கொழுந்து ஊற்றுக்கு இருக்கு. ஏய் ஜெசிகா திரும்ப அங்கிட்ட என்ன பூ பறக்குறீங்க, எப்போ பறக்குறீங்க? வாங்க ஓடியா கிளம்புவோம் கிளம்புவோம். மொசக்குட்டே கிளம்புவா. வரு குதிரை பாட்டி ஒட்டெல்லாம் போகாதடா. வர்ற ஆத்து அங்கே வர்ற எப்படி கனலாக இருக்கும் பாத்தியா, எப்படி இருக்க வரு. ஆ போகலாமா? முடிய முடிய மாப்பிள்ளை அங்கே போகாத.